பச்சரிசியால் செய்யக்கூடிய சூப்பரான ஒரு அப்பம் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இங்கே ரெண்டு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை உருக்கி எடுத்துக்கலாம். இதுக்காக இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் பாகு பதம் எல்லாம் எதுவும் இல்லை, வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி ரெடி ஆகிருக்கு. இப்போ இதில் நிறைய அழுக்கு இருக்கும், நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகாட்டியில் வச்சுருங்க. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட அரைக்கிறதுக்காக ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இது வந்து தண்ணி சேர்க்காம நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே நைஸாக பொடிக்கக்கூடாது. தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கும். பதத்துக்கு இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. நைஸாக பொடிச்சிங்கன்னா அப்போ வந்து சரியாக வராது. ஸோ கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கணும். தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்தால் போதும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சை வந்து அரிசியை வந்து பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு ஒரு கப்பு வெள்ளைப்பாகு கரெக்டாக இருக்கும். ஆனால் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா ஆறின பிறகு தான் சேர்க்கணும். பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு மாதிரி இருக்காது, ஆனால் தோசை மாவு மாதிரியும் இருக்காது. அது ரெண்டுக்குமே இடையில இருக்கிற அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சோடா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் இந்த மாவு நல்லா ஊறணும். ஸோ அதனால் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நல்லா மாவெல்லாம் ஊறி நல்லா செட்டாகி வந்திருக்கு. இதில் நம்ம எந்த பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் இந்த மாதிரி ஊற வைக்கணும். மாவு இப்போ எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஆனால் அதை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொடுத்த அளவு பார்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் எதுவுமே தண்ணி சேர்க்கல. இப்போ வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் தான் மாவு வந்து நல்லா பொங்கி வரும். நல்லா விடுறதுக்கு முன்னாடி நிறைய ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரவை ரவையாக இருக்கும், கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கும், அடியில் போய் தங்கிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மாவை இந்த மாதிரி எடுத்து ஊற்றிடுங்க.
மாவு ஊற்றும் போது ஃப்ளேம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா சீக்கிரமாக மேலெல்லாம் கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு சைடும் நல்லா கலர் இந்த கலர் ஆகும்போது எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தடையும் மாவு ஊற்றும் போது ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு ஊற்றி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிங்கன்னா இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். ரெண்டு சைடுமே நிதானமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் குடிக்காது, சூப்பராக இருக்கும். சைடெல்லாம் நல்லா மொறுமொறுவாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி. நான் கொடுத்த அந்த அளவில் ஒரு பதி பதினேழு அப்பம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொருவாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அப்பத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாது. முதல் நாள் சாப்பிட்றத விட ரெண்டாவது நாள் சாப்பிட்டிங்கன்னா அந்த ருசி வந்து மாறும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.